தம்பி விசித்திர வீரனுக்கு பணிந்து நான் வந்திருக்கிறேன்.
ஆ, அவன்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். டேய், யாரா நீ?
டேய், அத்திமாநகரத்து இளவரசன்.
அத்திமாநகர இளவரசனா?
ஆமாண்டா, விசித்திர வீரியன்.
உங்க மூஞ்செல்லாம் எடுத்துட்டு கல்யாணத்துக்கு வந்துக்கிறீங்க பாருடா.
ஏன்டா உன் மூஞ்சி பிடிக்காம காட்டி வச்சுக்கிறான்.
டேய், அந்த மூணு பெண்ணுமே எனக்கு தான் மாலை போடும்.
சரி பாப்பா, உட்காரு பாப்பா உட்காரு.
பார்க்கலாமா? பார்க்கலாம், உட்காரு.
ரேடா சட்டுக்காரா, ரேடா சட்டுக்காரா, கூப்பிட்டா.
இப்ப வந்து
மலையாளம்
ஓ ரேடா சட்டுக்காரா, டேய் சின்ன தம்பி, டேய் சின்ன தம்பி, கல்யாணம் நம்ம என்ன ஆளு, நம்ம அழுவு என்ன வந்துக்கிற அளவு தூக்கி நீ அளவு போறதுக்கு மூணு பொண்ணு நம்ம என்ன ஆளு? ஐயோ மூணு பொண்ணுக்கு எனக்கே பிறந்தா,
எல்லாம்
டேய் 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 டேய்,
உனக்காகவே
எனக்கு அப்போ பிறந்தது,
உனக்கு பிறந்துச்சா?
எனக்காக.
இந்த நச்சு சொல்றதுக்கு எம்மா நேரம் டைம்.
ஏய்
ஏ மலையாளம் பந்தல போடுவோம்.
ஓ
பந்தாளம் ஓய் மலையாளம் அந்தல ஓடுவோம். பந்தல பிரிப்போம். ஆள் எட்டுவோம். தாலியா அறப்போம்.
தாலி அறுப்பு, தாலி அறுப்போம்.
தாலி எடுத்த கம்யூனிட்டி உள்ள எதுக்குடா கல்யாணத்துக்கு வரீங்க? எதுக்குடா வரீங்க?
நீ எதுக்குடா வந்த?
தாலி கட்ட வந்துக்கிறான். நான் அதுக்கு வந்து
ஆள் ஏட்டம் ஆள் ஏட்டம் வந்து உண்டு.
நான் அறுக்க வந்திருக்கோம்.
இங்க ஆண்ட வர ஆள் ஏட்டம் ஒன்னா அடுவோம்.
ஏடா வர உண்டா? டேய் டேய் கம்யூனிட்டி ஏன் உன் மூஞ்ச வச்சு நம்ம உட்காந்துக்கிற? போ, அப்படி போ.
இங்க எங்கடா வர? ஓட அப்படி ஓடா. மலையாளம்
ஏய் டேய் டேய் போ, டேய் போடா, அண்ணன் போடா, அண்ணன் போடா, டேய் டேய் அண்ணன் போடா, அண்ணன் போடா, அண்ணன் போடா. டேய் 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 ஏய்
ஏய்.
நாம என்ன ஆளு?
ஆரோ ஏதுடா மூளை உட்கார்றா.
ஏய் டேய் இது போடா, டேய் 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 போடா, போடா, அண்ணன் போடா, டேய் டேய் ஏய் அண்ணன் போடா, அண்ணன் போடா,
ஐய் கம்னு எல்லாம் உன் நசி.
ஏய்.
டேய் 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 அண்ணன் போடா, அண்ணன் போடா, அண்ணன் போடா. நாம என்ன ஆளு? டேய் ஏய் ஏய் இங்க உட்காரு, ஏந்து போடா, ஏந்து போடா.
ஆரோ உண்டா ஆரி ஒன்னா வாடா.
நாம என்ன ஆளு?
டேய் டேய் கம்முனு உட்காருங்கடா. டேய் கம்முனு உட்காருங்க.
இங்க வாடா.
பேசாத பேசாத. அக்கா
தம்பி தம்பி கூட போறோம் தம்பி.
அக்கா, இது நாள் வரைக்கும் உன் பொண்ணுங்களை சின்னஞ்சிறு பிள்ளையா தான் பார்த்தனே தவிர இன்னும் பெரிய பிள்ளையா பார்க்கவில்லை.
சரி
உன் பொண்ணுங்கெல்லாம் காட்டு பார்க்கும்.
தம்பி. அம்மா மாமா மாதிரி சொந்த சொந்த தம்பி, சொந்த மாமன், தாய் மாமன்.
சொல்லுமா. மாமனா? யாருக்கு யாரு மாமா? எனக்கு நான் என்னன்றேன், எந்த மாமனா இருந்து எனக்கு என்ன பண்ண போகுது?
ஆமா ஆமா
மாமனும் வேணாம், எனக்கு யாரும் வேணாம். எங்கம்மா இருக்கிறாங்க?
அம்மா ஓய் எனக்கு என் கூட பிறந்த தம்பி,
போடா, ஏன் போடா, போடா.
ஆ.
என் கூட
சரி, அவருக்கே மாலை போடுறோமா? எங்க இருக்கிறாரு?
யார் யார் இவர்தான்.
இவர் தான் மாமாவா?
ஏம்பா
கூட பிறந்த தம்பி.
மாமா,
நான் தான் உன் சொந்த தாய் மாமா.
நீ மாமா
டே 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 போ போ போடா.
நாங்களா
நாம என்ன ஆளு?
அந்த சாட்டி கொஞ்சம் கையில எடுத்து வந்து கூட, அப்பதான் கம்முன்னு இருப்பானுங்க.
அம்மா
ஆம்பளை ஆம்பளை வாங்கினது இல்லையா?
நீ ஆம்பளையே கிடையாது.
ஏய் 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 போ போ.
ஏட்டுண்டா ஆப்பிள ஆப்பிள
நாம என்ன ஆளு?
ஆப்பிள என்ன?
ஏய் ஏந்திர மேல.
கண்ணே அம்பா,
மாமா,
உனக்கு சொந்த தாய் மாமா நான் தான்.
சொந்த தாய் மாமா நீங்க தான்.
நீங்க மூணு பேருமே சரி, எனக்கு மட்டும்தான் மாலை போடணும்.
ஆஹா மாமா, நிஜமா ஐயோ, உன் பல்ல பார்த்தா எனக்கு பயந்து
அத்தமலா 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 அத்தமலா.
ஏண்டா?
என்ன சொல்றான்?
நீ மாமனா?
அத்தோனா அத்தோனா
அத்தை மோனா? அத்தை மோனா?
அத்தோனா
சொல்லு. மாலை உனக்கு தான் போட.
ஏய்
ஆயிலையா உள்ள
என் வாயில பூரல.
அத்தோல அத்தோல அத்தோல
அத்தை மோல நல்லா தெளிவா பேசி சொல்லியாண்டா.
கம்முன்னு உக்காருங்க.
எப்படியா இருக்கணும்?
கிட்ட கிட்ட வராது, நான் மென்டல், நான் கீழே
அத்தை ஏற்கணும்.
அப்படியே சொல்றீ மாமா.
விழுந்தாலும் விழுந்துருவோம்.
உனக்கு தான் மாலை, என் மாலை உனக்கு தான்.
இங்க மட்டும்
உஞ்சிடியோ
ஒரு கைதா மாமா.
நாம என்ன ஆளு?
அம்பா, மீதி இரண்டு பெண்கள் எங்க?
இருக்கிறாங்க. அம்மா, தங்கா வாமா. நம்மளுக்கு தாய் மாமனாகப்பட்டவர்கள் அதான் குந்தல தேசத்தை ஆண்டு வரக்கூடிய தாமன் மகன் வந்திருக்கிறார்.
யாரு இவரா?
மாமன், தாய் மாமன் டி.
அம்பி,
மாமா, நான் பச்சை புடவை கட்டி நான் பச்சை நதி கையில
ஏமா ஏமா பேசாதம்மா பேசாதம்மா.
சரி.
நாங்க என்ன சொல்றோம் கேளுங்க.
சைலண்ட். ஏய் லேசா எங்க பாரு.
இந்த கல்யாணத்துல யார் யாரெல்லாம் அசிங்கப்பட்டு போக போறாங்க, அதான் இந்த கதையே.
மாமா
முதல்ல இந்த
பேசாதீங்க.
மாமா, யாராவது இந்த சுயவாரத்துல கூச்ச போட்டா எட்டி ஓட்ட.
மொதல் மாலையை போட போறோம்.
ஐயோ அத்தம்மா ஆசையா ஒட்டு வாங்குறா என்ன? என் அத்தமா என் அத்தம்மா
யாரு யாரு
இங்க மட்டும் பண்ணுங்கப்பா, வேணாம்.
யாரு?
நான் உங்க சொந்த தாய் மாமா.
நான் பிறந்த உடனே
ஆமா.
ஏய்
பரவாயில்ல, தள்ளி வாரி போட்டு
நான்
ஏய் என்ன
டேய் டேய்
பிறந்த உடனே
நினைச்சுக்கிறீங்க?
ஆ
ஏய் அமைதியா இருக்கணும்.
டேய், நீ கம்முனுடா.
நான் பிறந்த உடனே நான் எங்க அக்கா என் தங்கை மூணு பேரும் பிறந்த உடனே சாணத்தில் இட்டு எங்களை பார்த்தது மாமா.
ஆ ஆ ஆ ஆமா.
அன்னைக்கு இப்ப நான் பச்சை புடவை கட்டி பச்சை பிரச்சனை இருக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாமா, ஏமா, அம்பி, அம்பாலிகை, நீங்க மூன்று பேருமே எனக்கு தான் மாலை போடணும்.
அப்ப வந்து அந்த மாமா காஞ்சி கலகலத்து கட்டு இருக்கல கையில கொட்டி நக்க வர நம்ம மாமா.
கண்டிப்பா உங்களுக்கு மாலை போடுறேன்.
கண்டிப்பா போடுறீங்களா?
அதனால சிம்ம
மாமா, உன் தலை திருப்பத்துல உன் தேர் திருப்பத்துல நீங்க உனக்கு தான் மாலை.
போங்க.
நம்ம என்ன ஆளு?
ஓ
அம்மா வந்தாரா அரசர் வந்தாரா? ஐயா வந்தாரா?
ஏய் ஏத்துறதா திறந்துக்க, திறந்தாதான்.
அம்மா 55 ராஜர்கள் வந்து விட்டார்களா?
ஆ
வந்துட்டார்களா? சரிம்மா, நான் ஒரு ஒரு ஆளா கேட்கிறேன், விளக்கமா சொல்றியா?
ஆ சொல்லுமா.
அம்மா தென்புறத்தில் அமர்ந்திருக்கும்
ஆ
என்ன கேக்குறா அத்தமா கேக்குறா கேக்குறா.
அவர் எந்த? அம்மா இதோ பார்த்தியா, தென்புறத்தில அதோ தாடியோடும் மீசையோடும் கொட்டை கட்டி இருக்கிறார்களே, இவர் எந்த நாட்டு மன்னருக்கா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவர்தான் பீத்மாச்சாரியா?
சரி, இவர்தான் இவர்தான்.
இவர்தான். ஆ சரிம்மா, சரி இருக்கட்டும்.
ஆமாமா.
அதாவது மன்னர் வரலாம், அதாவது மைனர் வரலாம், மூணு வேர்த்த சாமியார் மாதிரி தாடி மொட்டையும் கோதுமா
உண்மைதான். வெறுத்த ஆஹா
ஆமா,
இந்த சாமியார் வந்து வரலாமா?
சரி வந்துட்டாரா?
வந்துட்டாரு.
சரி அவர் விடுமா, அவர் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரு, அவர் யாரு?
ஆ ஆ
அவர்தான்
அவர்தான் விசித்திர வீரன் அவர்.
சரி போ. சரிம்மா, மந்தி குரங்கை போல, மந்தி குரங்கை போல குரங்கு மாதிரியா?
ஆ
குரங்கு மாதிரியா? மந்தி குரங்கை போல குந்திருக்கும் இவர் யாரோ? மந்தி குரங்கை போல, மந்தி குரங்கை போல ஐயா மந்தி குரங்கை போல குந்திருக்கிறாரு, இவர் யாருமா?
ஏய், அவரு அவர் தான் மலையாள அரசர் அவர் தான்.
இவர் தான் மலையாள அரசரா? சரிம்மா, சரியா இருக்கட்டும். அவருமா காட்டி குரங்கை போல காத்திருக்கும் மன்னன் யாரு?
நாம என்ன ஆளு?
கல்யாணத்துக்கு வந்தோம், சோறு தின்ன வந்து நடக்குது, வந்து சோறுக்கு வந்து பல்லு வலிக்க உட்காந்துங்கிறான் பாரு.
நாம என்ன ஆளு?
ஏமா சரி அதை விடுமா, இத பாத்தியா?
என்னடா கண்ணாடி காணோம்?
ஏம்மா
பொண்ணு பாக்குது அத்தமா நம்மளுதான் நம்மளுதான்.
நான் ஊம்பு.
வாடா உண்டா உங்களை வந்து வாங்குறான் உண்டா.
நான் என்ன மயில புடிக்கிறதுக்கு நாம என்ன ஆளு?
அத்தி வரா உண்டு, அத்தி வரா.
எம்மா, இந்த வடபுறத்தில் அமர்ந்திருக்கும்.
வராண்டா.
ஏமா.
எம்மா, வடபுறத்தை டேய் டேய் டேய், எல்லாம் பருவர நாள் உட்காந்து சாக்கா இருக்கிறீங்க.
ஏமா.
இந்த வடபுறத்தில் அமர்ந்திருக்கிற இவர் எந்த நாட்டு மன்னருமா?
சொந்த அத்தமா அழியாசன்.
அத்தா, அத்தா, அத்தா,
தாய்மொழி கேட்டு
அத்தா, அத்தா, ஆயா, அத்தா, ஆயா, அண்ணா, ஆ, நான் யாரா உண்ட தமிழில்.
நானும் பார்த்தேன் அம்மா, என் அத்தை மாமன் எப்படியா இருப்போம்.
அத்தா.
நாம என்ன ஆளு?
ஐயோ,
அப்படி உண்டா? அப்பப்பா அப்பப்பா, ஆனா ஒண்ணு ஆகுறான். நீ என்ன உள்ள ஆகுறா? இந்த ஓத்துருவான்.
நான் என்ன போ போ போ.
ஒரு ஊழ ஆகலாம் அமரா. அத்தா, ஆயா, அத்தா.
ஏம்பா?
ஏன் வீட்டுல ஐ வச்சுவாரு?
என்னடி அது?
ஏம்பா, ஐயோ, சொந்தமா உனக்கு தான் பயப்படாத நீ.
ஏன் என்ன ஆகுது யாரா?
அதான்.
ஓ, அவளுக்கு ஏத்து
காலில் போட்டு போடா,
ஏ ஏப்பா, ஏப்பா, அதெல்லாம் அத்தை பெரிய வேலை வச்சிருக்க.
ஏத்து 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 வச்சுக்கிறோம். அத்தா, ஓ அவ ஆறு.
சொந்த
ஓ அவ ஆறு.
என் மாமலா.
டேய், ஓ அவ ஆறு.
சொந்த மாமன் இருக்கான். நான் பாரு மாமன் பேரு. ஏம்மா,
நாம என்ன ஆளு?
சொந்த மாமம்மா, சொந்த மாமன்.
ஏம்மா, அத்தை மகனா?
ஆமா.
சரி சரி, சத்தியமா கை பட்டோட என்ன அடிக்குது? ஏ தாழ்த்த விடுறா, ஏ தாழ்த்த விடுறா,
நச்சு வயிறா நான் பாரு. நச்சு வயிறா நான் பாரு.
ஐயோ, தாழ்த்த விடுறா, தாழ்த்த விடுறா, தலையை கட்டுறா, தலையை கட்டுறா.
ஏய், செருப்பால் அடிப்பேன் கம்யூனிட்டி.
ஐயோ,
ஆபத்துக்கு உதவலான்னு பார்த்து நொடி போறது இரும்பு தாள் தேத்தினது கையில குத்தா எங்கடா இது தலைவர் கம்யூனிட்டி.
நீ ஏன்டா நோடி போடுற? நீ ஏன்டா கீழே குடிக்கிற கம்மியாட்டியா?
மாமா, சரி, கை பட்டோட என்னாச்சு?
ஓடி போறது.
பொண்ணு கைப்பட்டவா?
விட்டு விட்டு ஈக்க அப்படியே.
இது எங்கெங்க வரும்?
அது அப்ப அந்திட்டான்.
ஆ ஆ.
ஆ, என்ன பண்றான்?
சரி, மாலை உனக்கு தான் போடும். கூத்து கட்சி போச்சு, நெல்லு இப்படி போ அப்படி.
ஓ,
மூஞ்ச பத்தியா? அவடா அவட ஐயா.
நாம என்ன ஆளு?
இனிமே ஆடு நான் நீ ஒட்டும்.
மா மா மா, இதுக்கப்புறம் கதையே காமெடி தான்.
செம்பன் சாந்திர பையன் மூலம் உங்களை எல்லாத்துக்கும்.
ஏய் மாப்பிள.
ஆஞ்சரா ஏறா.